வணக்கம். சத்தியமித்ரன் விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருப்பூர் அருகே பொங்குபாளையத்தில் வீட்டு மனைகள் விற்பனை செய்வதாக அரசியல் கட்சியை சேர்ந்த ஆனந்தன் என்பவர் போலி ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்து பல கோடி ரூபாய் மோசடி செய்து ஏமாற்றி வரை 5 வருட காலமாக புகார் தெரிவித்தும் போலீசார் கைது செய்யாததால் பாதிக்கப்பட்ட மக்கள் 50க்கும் மேற்பட்டவர்கள் தூக்கு கயிறு வாக்காளர் அடையாள அட்டையுடன் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பரபரப்பு. கடந்த 2016ஆம் ஆண்டு திருப்பூர் அருகே பெருமாநல்லூர் அடுத்த பொங்குபாளையம் பகுதியில் வீட்டு மனைகள் விற்பனை செய்வதை கேள்விப்பட்டவுடன் ராமச்சந்திரன் என்பவர் மூலம் அறிமுகமாகி ஈரோட்டைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவர் இந்த இடத்தின் உரிமையாளர் என கூறினார். 6 ஏக்கரில் உள்ள இடத்தை வீட்டு மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதாகவும் வீட்டு மனைகளை வாங்கினால் அதிக லாபம் கிடைக்கும் என கூறியதை அடுத்து 16 வீட்டு மனைகளை தேர்வு செய்து அதற்கு முன்பணமாக ரூபாய் 40 லட்சம் ரூபாய் பெற்றுக்கொண்டு 10 மாத காலம் அவகாசம் கொடுத்து அதற்குள் முழு தொகையும் செலுத்தி கிரயம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என ஒரு கிரய ஒப்பந்த பத்திரம் வழங்கினார். இது போன்று போலியாக ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்து குறிப்பிட்ட காலத்திற்குள் கிரயம் செய்ய தயாராக இருந்தும் பல்வேறு காரணங்களை சொல்லி கிரயம் செய்து கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்துள்ளார். ராமச்சந்திரன், ஆனந்தன் ஆகிய இருவரும் போலியாக ஒப்பந்த பத்திரம் எழுதி கொடுத்து இடத்தை கிரயம் செய்து கொடுக்காமலும் பணத்தை திருப்பி தராமல் தொடர்ந்து ஏமாற்றி வந்துள்ளனர். அரசியல் கட்சியை சேர்ந்த ஆனந்தன் என்பவர் தன்னை ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறி இடத்தையும் கிரயம் செய்து கொடுக்காமல் பணத்தையும் திருப்பி தராமல் ஏமாற்றி மோசடி செய்து வருகிறார். ராமச்சந்திரன், ஆனந்தன் ஆகியோர் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்து அவர்களிடம் இருந்து பணத்தை மீட்டு தர வேண்டும் என கோரி பாதிக்கப்பட்ட நபர்கள் 50க்கும் மேற்பட்டவர்கள் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை வாக்காளர் அட்டையுடன் தூக்கு கயிறையும் கையில் எடுத்துக்கொண்டு முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களை ஏமாற்றிய ஆனந்தன், ராமச்சந்திரன் ஆகியோர் மீது ஏற்கனவே 5 வருடங்களுக்கு முன்பே பெருமாநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தும் போலீசார் அவர் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் பாதிக்கப்பட்ட நபர்கள் நாளை நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக கடமையை ஆற்றாமல் தங்களது வாக்காளர் அடையாள அட்டையை ஒப்படைத்துவிட்டு இங்கு தூக்கு மாட்டிக்கொண்டு தற்கொலை செய்து கொள்வதை தவிர தங்களுக்கு வேறு வழி இல்லை என வேதனையுடன் தெரிவித்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை நிருபர் முகமது கவுஸ்.
திருப்பூர்ல இருக்கிறேங்க. பனியன் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம்.
அவரது இன்னும் ஆன் ஆகலை.
ஈரோடுல ஆனந்துங்கிறவங்க வந்து திருப்பூர்ல ரியல் எஸ்டேட் போட்டிருந்தாருங்க. ரங்கா எஸ்டேட் விஜய கார்டன்னு. அவர் எங்ககிட்ட இருந்து பல கோடி ரூபாய் ஏமாத்திட்டாரு.
நாங்களும் இப்போ தவணை முறையில் பணம் கட்டிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ இடத்த எங்களுக்கு வர இடத்த வேறவங்களுக்கு வித்துட்டாரு. இப்போ கேட்டால் கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாங்கள் வீடு வாசல் எல்லாம் அடமானம் வச்சு கொண்டு போய் கட்டினோம். யாருக்கு குழந்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்றதில்ல. நீங்கள் எங்களுக்கு ஒன்றா எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்லை நாங்கள் எல்லாரும் தூக்கல மாட்டி தொங்க போகிறோம். நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணி தந்து பணம் வாங்கி கொடுக்கணும். ஓட்டு போட மாட்டோம். நாங்கள் ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம்ப்பா. நாங்கள் ஏகப்பட்ட பேர்த்த அவன் ஏமாத்திட்டு இருக்கான். எங்கள் இடத்துல பூரா அவன் வேறவங்களுக்கு வித்துட்டான். நாங்கள் ஒவ்வொருத்தரும் 10 லட்சம் 15 லட்சங்க மாதிரி கட்டியிருக்கோம். கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறோம்.